மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் இன்று இரண்டு மூன்று முக்கியமான அம்சங்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சி குறித்து பேசவிருக்கிறேன் அதை தயவு அந்த செய்திகளை நீங்கள் வேண்டும் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நிச்சயமாக நான் முடிந்த அளவுக்கு வந்து எல்லாவற்றுக்கும் பதிவு சொல்வேன் இன்று நடைபெறக்கூடிய கோட்டை வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திருவாரூர் மாவட்ட புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெறுகிறது இது புதிய தமிழகம் கட்சியினுடைய தொடர்ச்சியாக கடந்த பத்தொன்பதாம் தேதி துவங்கி இது பத்தாவது இன்று நடைபெறக்கூடிய கூட்டம் பதினொன்றாவது கூட்டம் ஆகும் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் அதாவது தமிழ்நாட்டில் பட்டியல் என்று அழைக்கப்படக்கூடிய ஷெட்யூல் கேஸ்ட் லிஸ்டில் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கின்றன அந்த எழுபத்தி ஆறு சமுதாய மக்களுக்கும் தான் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு அதை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று ஆட்சியிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் அருந்ததிற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று அறிவித்தார் அதை அந்த மூன்று சதவீதத்தை சதவீத பிரித்து அவர்களுக்கு மட்டும் கொடுத்திருந்தால் பிரச்சனை இல்லை அதைத்தான் வந்து உச்ச நீதிமன்றத்திலே இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் கொடுத்த தீர்ப்பில் பட்டியல் பிரிவிக்கக்கூடியவர்களும் பிரித்து வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வழிமுறைப்படி முறையாக இந்த மக்களுடைய கணக்கெடுப்பு நடத்தி இந்த மக்கள் எந்த அளவுக்கு இந்த பதினெட்டு சதவீதத்துக்கு உள்ளடங்கிய எழுபத்தாறு சாதிகளுடைய பங்களிப்பு என்ன என்பதை குறித்து ஆய்வறிந்து அதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு சதவீதம் கொடுப்பதில் ஆட்சேபணம் இல்லை ஆனால் அந்த மூன்று சதவீதம் கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்திலும் அந்த பதினைஞ்சு சதவீதத்துக்குள்ளே மிக முக்கியமாக தமிழகத்தில் ஷெடியூல்டு காஸ்டில் பஞ்ச் ஆப் பெரும்பான்மை இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு கம்யூனிட்டி ஒன்று வடக்கு மாவட்டத்தில் ஆதிராவிடம் என்று அழைக்கப்படக்கூடிய பழைய சமுதாய மக்கள் தென் தமிழகம் அதாவது திருவாரூர் நாகப்பட்டினம் போல் தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள் உட்பட தெற்கு மாவட்டம் இருக்கக்கூடிய இல்லை தேவேந்திரமலர் வேளாண் என்று அழைக்கப்படக்கூடிய பள்ளைய சமுதாய மக்கள் இந்த இரண்டு சமுதாய மக்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்த செடியூல் காசு வீசிருக்கிறாங்க ஆனால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பங்களி இந்த பதினஞ்சு சதவீதத்துலையும் அந்த அருந்தீரை கொண்டு வந்து முன்னுரிமை அடிப்படையில் புகட்டி கடந்த பதினஞ்சு வருஷமாக உருவான பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட ஹையர் ரேங்க் ஏபிசி என்று அழைக்கப்படக்கூடிய உயர் பதவிகளை கொடுத்து விட்டார் சத்துணவு அமைப்பாளர் முதல் எல்லா பதவியும் வழங்கிட்டாங்க பல்லாயிரக்கணக்கான பணியிடங்களை கடந்த பதினஞ்சு வருஷத்தில் மட்டும் அருந்திருந்த ஒரு சாதிக்கு மட்டுமே அதாவது பட்டியல் சாதி மக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் ஒரு சாதிக்கு மட்டுமே தாரை வார்க்கப்பட்டிருப்பது இந்த அநீதி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் எனவே இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய விட்டு புதிய முறையில் மீண்டும் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கணக்கெடுத்து அருந்தியிற்கு எவ்வளவு தேவந்தாளருக்கு எவ்வளவு ஆதரவாளர்க்கு என்று அது மற்றும் அதன்போது எத்தனையோ சமுதாயங்களுக்கு எழுபத்தாறு சாதி அவர்களுக்கும் பங்கை கொடுக்கணுமே தவிர இது மாதிரி எழுபத்தாறு சாதிகளுக்கு உண்டான பங்கை வந்து ஒரு சாதிக்கு அது சமூக நீதியாகாது இது சமூக அநீதியாகும் அதை குறித்து வந்து விளக்கம் அது ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குவதற்காகவும் போல் தமிழ்நாடு எங்கும் வந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டு அதற்கு பிறகு இதை ரத்து செய்ய வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் மே மாதத்துக்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நடத்தவிருக்கிறோம் அது குறித்தும் இதை பேசவிருக்கிறோம் அதே போல் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து நூறு வருடங்களுக்கு மாலாக மேலாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் அந்த மாஞ்சோலை ஃபாரஸ்ட் அந்த வனத்தை உருவாக்கியவர்கள் அந்த மக்கள் ஆனால் அந்த மக்களையே இன்றைக்கி வந்து நாங்கள் புலிகள் அதை வந்து கொண்டு விடுறோம் புலிகள் காப்பகமாக அறிவிக்கிறோம் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி அவர்கள் வெளியேற்றுகிறார் எனவே அவருடைய மன்னுரிமை மனிதரிமை வாழ்வுரிமை மீட்பதற்கு மத்திய அரசாங்கம் நடவடிக்கை ரெண்டாயிரத்தி ஆறு வரவுரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு புதிய கட்சியை ஆயத்தப்படுத்துவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் புதிய தமிழக கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு இந்த மாநாடுகளில் எந்த அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து கலந்துரையாடலும் விவாதமும் தான் வந்து இன்று நடைபெறக்கூடிய கூட்டம் வேளாண் பட்ஜெட் வேளாண் பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க சார் வந்து வேளாண் பட்ஜெட்டை தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டியில்லைங்க அதாவது நேற்று வந்து பொது பட்ஜெட்டை அறிவித்தாங்க அந்த பொது பட்ஜெட்டே வந்து இதே திருவாரூர் நாகை தஞ்சாவூர் இந்த டெல்டா மாவட்ட மக்களுடைய எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஏதாவது ஒரு சொல்யூஷன் உண்டா இது வந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த அவருடைய சொந்த மண் அவருடைய மகன் புத்திரன் என்ற ஆட்சியர் மண் இந்த ஊருக்கு தஞ்சாவூர்லேருந்து ஒரு நாலு வீச்சாலை இல்லை ஏன் இல்லை திருவாரூர் ஒரு நகரம் வந்து இன்றைக்கி வேறிலும் அதுக்குள்ளே கொள்ளுகிற வீதிகளை எப்படி வச்சுருக்குறீங்க என்ன டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பட்ஜெட் போடுறீங்க என்ன வாட் இஸ் இந்த டெவலப்மெண்ட் இங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வச்சுருக்குது அதர்தான் நூறு நாள் வேலை திட்டத்தை தவிர இந்த மக்களுக்கு வேறு மாற்று என்ன உங்கள் பட்ஜெட்டில் என்ன கொடுத்தீங்க நீங்கள் இன்றைக்கி இனிமேல் ஒரு லட்சம் பேரை வந்து மகளிரை வந்து நீங்கள் சுயஉதவி அவங்களை வந்து தொழில் முனைவரை ஆக்குறதுப்போ இவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுப்போ அதனால் வந்து இவங்க வந்து இன்றைக்கி நல்லா வர ஜிஎஸ்டி வந்த பிறகு பெரிய அளவுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் வருது அதை வந்து எப்படியாவது செலவழித்து அதில் பெரிய பங்கு பெற வேண்டும் என்பதற்கான பட்ஜெட்டுகள் தான் அந்த பொது பட்ஜெட்லேயும் இருக்கிறதே தவிர வேளாண்மையில் விவசாயிகளுக்கான வந்து குறைந்தபட்ச விலையை தீர்மானம் செய்வதற்கு என்ன அறிவிப்பு இருக்குது தக்காளி விலைக்கோ அல்லது கத்திரிக்காய்க்கோ மிளகாய்க்கோ அல்லது நெல்லுக்கோ கரும்புக்கோ அதெல்லாம் சொல்கிறது எதுவுமே சரி கரும்பு விலை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் கொடுக்குன்னு சொன்னாங்க நீங்கள் பட்ஜெட் நாலு வருஷம் முடிவு வச்சு கொடுக்குறாங்களா ஸோ அதனால் வந்து ஆதார விலை அடிப்படை தீர்ப்பான்னு சொன்னாங்க கொடுக்குறாங்களா எல்லா பகுதியிலும் வந்து குளிர்சாதன கிடங்குகள் உருவாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க கொடுத்துக்கிறாங்களா எதுவுமே இல்லைங்க இது வந்து கலர் கலராக கலர் கலராக ரயில் விடுற மாதிரி நேற்ற பட்ஜெட்டாலும் தெரிய இது நிறைய கலர் கலர் கலராக இருக்குது ஆனால் உள்ளுக்குள்ளே வெறும் வெறும் காகித பூவா தாக்கத்தர அது வேறு ஒன்றும் அது வந்து உண்மையான பூவாக இல்லை சார் மும்மொழி கொள்கையும் தொகுதி பங்கீடு பற்றி தமிழக அரசு எடுத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அதை பற்றி விளக்கமாக சொல்லலாங்களா அவங்க கட்சியின் சார்பாக சொல்லுங்கள் அதாவது வந்து இந்த தொகுதி மறுவரையை முதல்ல சொல்லிடுவேன் அதை பற்றி இன்னைக்கு வரலும் இந்திய அரசு அதுக்குண்டான ஒரு ஆணையத்தை உருவாக்கவே இல்லை இருபத்தஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை தொகுதி மறுவரை செய்ய வேண்டும் என்பது ஒரு வழக்கமாக இருந்தாலும் கூட முறையாக இருந்தாலும் கூட இதுவரையிலும் சுதந்திரம் பெற்ற பிறகு எந்த அரசும் அது நேரு காலத்திலாக சரி இந்திரா காலத்திலும் சரி வாஜி காலத்திலும் அதை வந்து மேற்கொண்டதில்லை தள்ளி போட்டு தான் செஞ்சிருக்கிறாங்க இப்போது அதுபோல் வந்து ஒரு மறுவரை சம்பந்தமாக வந்து எந்த முடிவுகள் எடுத்தாலும் வந்து நாடாளுமன்றத்தில் தான் முதல்ல வரும் இங்கே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுருக்கிறாங்க முதல்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் வந்து தமிழ்நாட்டுடைய உரிமை பாதிக்கப்படக்கூடிய வகையில் முப்பத்தொம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைக்கக்கூடிய வகையில் அந்த தொகுதி மறுவரைக்கான கமிஷனுக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய கைட்லைன்ஸில் ஏதாவது அந்த மாதிரி தீங்கு இருந்தால் முதல்ல அவன் நாடாளுமன்றத்தை தான் எதிர்க்கணும் அதை விட்டு போட்டு இன்றைக்கி வந்து அது இன்னும் அந்த கமிஷனை பற்றியே மத்திய அரசாங்கம் அறிவிக்கவே இல்லை அது ஆறு மாதம் கழிச்சு வருதோ ஆறு வருஷம் கழித்து வருதோ பத்து வருஷம் கழித்து வருதோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும் ஒரு அரசியல் ஒரு உருவாக்கணும் அதுக்குண்டான வேலை தானே தவிர இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய உரிமை எதுவும் பரிவரல இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுடைய உரிமை இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவால் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் பறிபோது தவிர இவர்கள் சொல்லுவதைப் போல ஒன்றும் தொகுதி மறைவரையின் காரணமாக தொகுதி எண்ணிக்கை குறைவதற்கு உண்டான எதுவுமே தென்படலை அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் வருகின்ற பொழுது அது அன்னைக்கு பேசுவோம் அன்னைக்கு வந்து புதிய தமிழகம் கூட முன்னாடி நிற்கும் ஆனால் இப்பொழுது அவர்கள் பேசுவது முழுக்க முழுக்க அரசியல் மத்திய அரசுக்கு வந்து அவங்க நீட்டை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீட்டை காட்டி ஓட்டை வாங்கினாங்க இனி அது எடுபடாது ஆச்சுங்களா அப்போ என்ன கொண்டு வர்றது தமிழ்நாட்டுக்கு வந்து தொகுதியை வந்து பொறிக்கிறாங்க அப்போ இதோ ஒன்று தமிழ்நாட்டுக்கெல்லாம் இவங்க மட்டுந்தான் பாதுகாக்கவும் அதையும் இப்போவே நாங்கள் தடுத்துறதுக்கு வாங்க புலிக்கு பயந்தவங்கெல்லாம் என் மேலே விழுந்துக்குங்க எனக்கு ஓட்டு போடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னை ஓட்டு போட்டு எங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார் நான் இருக்கிறேன் பிள்ளை இருக்கணும் பேர பிள்ளை இருக்கணுங்கிற அதுக்காக வழி வழியாக அவங்க குடும்பம் மட்டுமே முதலமைச்சர் ஆகி உண்டான ஒரு அரசியல் கருத்துருவாக்கே தவிர தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி எந்த விதமான ஆபத்தும் தொகுதி மறுவரையின் மூலமாக வரப்போவது இல்லை

இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிலபஸில் தி பெஸ்ட் சிலபஸ் அது ஒரு அருமையான பாடத்திட்டம் அந்த பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் ஆறாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகங்களுடைய அடிப்படையில் தான் யூபிசி தேர்வு நடக்குது அதை படித்தவர்கள் தான் ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு பாஸ் பண்ணுறாங்க ஆச்சுங்களா ஸோ அந்த அளவுக்கு அந்த பாடத்திட்டம் வந்து மாணவருடைய கிரிட்டிக்கல் திங்கிங் அதாவது வந்து அவர்களுடைய திறனாய்வாக அந்த மாதிரி பல திறமைகளை சுயமாக வெறும் மனப்பாடம் என்று ராட்டடி மனப்பாடம் என்று ஒப்பிப்பதை காட்டிலும் அவர்கள் வந்து ஆய்ந்து அறிவந்து சூழ்நிலை தப்ப முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து தங்களை வந்து ஒரு பல விதமான திறன்களை வளர்க்கக்கூடிய கல்வியாக இருக்குது எனவே அந்த கல்வி திட்டத்தில் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் அதில் ஒன்று வந்து பயிற்று மொழி ஆங்கிலம் பயிற்று மொழி ஆங்கிலம் அடுத்தது வந்து தாய்மொழி எடுத்துக்கலாம் இங்கே தமிழ் மொழி தாய்மொழி நம்ம எடுத்துக்கிறோம் கூடுதலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மொழி எடுக்கணும் எங்கள் அவங்க வந்து கர்நாடக ஆந்திராவை மொழி தெலுங்கு எடுத்துக்க முடியுமா நம்ம கன்னடத்தை எடுத்துக்க முடியுமா மலையாளத்தை எடுத்துக்க முடியுமா ஸோ இந்தியாவில் இன்னொரு மொழி எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிற போது இந்தி தான் நம்மளுக்கு ஒரு பலன் குறைஞ்சபட்சம் நம்முடைய மாணவர்கள் பிற மாநிலங்களுக்கும் சென்று அட்லீஸ்ட்டு ஒன்றும் அவங்க ஒன்றும் பெருசாக ஒரு திடிக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க குழந்தைகளுக்கு எதை சொல்லிக் கொடுத்தாருக்கு வந்து அப்பா அம்மா தெலுங்கு பேசுகிறாங்க கன்னடம் பேசுகிறாங்க சௌராஷ்டிரா பேசுகிறாங்க அந்த குழந்தைகள் வந்து இங்கே தமிழ் கற்றுக்கிறது இல்லையா அந்த குழந்தைகள் ஆங்கிலம் கற்றுக்கிறது இல்லையா அதே போல தான் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் எட்டாம் வகுப்பு வரையிலும் இந்தியில் இந்தியில நாள் எடுத்து தெரிஞ்சிச்சா இவங்க குடி என்ன கெட்டுப்போச்சு திமுக காரனுடைய குடி என்ன கெட்டுப்போச்சு நீங்கள் என்னமோ எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல்ல ஒரு கொள்கையை கொண்டு வந்துட்டீங்க அந்த கொள்கையை இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய பள்ளிகள் படிக்கக்கூடிய குழந்தைகள் மேலே திணிப்பிங்களா ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய பிள்ளைகள் தான் இன்னைக்கு வந்து தனியார் பள்ளிகளில் பணம் கட்ட முடியாமல் அதாவது ஐபிஎஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சுவிட்சர்லாந்து போய் படிக்க முடியல கொடைக்கானல் படிக்க முடியல ஊட்டிக்கு போக முடியல சிபிஎஸ் போக முடியலன்னு யார் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்து போகிறாங்க ஏழை பிள்ளைகள் தான் போகிறாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபது ரூபாய் அதிகபட்சம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாத குழந்தைகள் மட்டும்தான் அரசு பள்ளிக்கு போகிறாங்க அந்த குழந்தைகளும் உரிமை நீங்கள் படிக்கிறீங்க அப்போது ஏழைக்கு ஒரு கல்வி திட்டம் பணக்காரருக்கு ஒரு கல்வி திட்டம் இதுதான் திமுகவுடைய கல்வி கொள்கையாக ஒரு கல்வி திட்டம் பணக்கார ஒரு கல்வி திட்டம் திமுக கல்வி திட்டமா அப்போ அப்போ வந்து நீங்க பாகுபாடோடு உங்களுடைய கொள்கை இருக்கக்கூடாது இது இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது மத்திய அரசு சட்டபூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்தாவது தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டும் தமிழ்நாட்டிற்குரிய எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே விதமான கல்வி கிடைக்க வேண்டும் சார் வந்து தமிழ்நாட்டில் இந்த உள்ளெடுதுக்கீடு விஷயமா நான் அனைத்து கட்சி கூட்டம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்போ நான் வெளிநடப்பு பண்ணிட்டு வந்தேன் அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர் அன்றை அந்த அன்றைய எதிர்கட்சியாக இருந்த அன்று வந்து அண்ணாதிமுக பொதுச்செயலராக இருந்த அவர்கள் அந்த அம்மையாரே வந்து இது வந்து பாகுபாடு உடையது இது வந்து கூடாதுன்னு இருந்தாங்க ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து கண்ணை மூடிட்டு வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு எந்த வித அவங்க ஒரு காலத்திலும் அறுதி ஓட்டை வாங்க போகிறது கிடையாது அதெல்லாம் எம்ஜிஆருடைய காலோடு முடிஞ்சு போச்சு ஆச்சுங்களா அதனால் வந்து பிரதான எதிர்க்கட்சி ஏன் தப்பு பண்ணுது நீ ஓட்டுக்காக அரசியல் பண்ணக்கூடாது இந்த வந்து இது மாதிரி பிரதானம் இந்த இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்கள் தினமும் வெட்டுப்படறதும் குத்துப்படதும் பரைய தமிழ்நாடுங்கும் என்கவுண்டர் பண்ணிட்டு இருக்கிறது சாதி ரீதியாக கொடுமைக்கு ஆடாகக்கூடியது பிஎல்என் பிஆர் கம்யூனிட்டி தேவதொரு வேலையரும் ஆதிராவிடன் வேலை கூடிய பரவய சமுதாய மக்கள் தான் அவங்களுக்கு அவங்க குறைஞ்சபட்சம் படித்த அவங்களோடைய பிள்ளைகள் வந்து ஒரு சின்ன வேலைக்கு கூட போகாமல் தடுக்கிறதுக்காக நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் முதல்ல ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்துறது ஜாதி ஏற்கனவே இந்த மக்களுடைய ஜனத்தொகை இருக்கிறது தோராயமாக இருக்கிறது முழுமையா இல்லை ஆனால் முதல் எல்லா கட்சிகளும் பட்டவர்த்தனமாக வந்து இதை வந்து இந்த ஊழலுக்கு மூணு வருஷம் ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொருத்தருடைய தொகை என்னங்கிற கண்டுபிடிச்சு அதே போல இதை எப்படி சரியா சமமாக பிரித்து கொடுக்கணும் கொடுக்கணும் இதில் யார் ஆதரவு கொடுத்தாலும் அதை நாங்கள் ஒரு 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 ஒன்று ஒன்றா சொல்கிறேன் டாஸ்மாக் இண்டி ரேட்டில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடத்துக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு உங்களோட நிலைப்பாடு என்ன சார் சார் இடி வந்து இது ரொம்ப டிப் ஆஃப் த ஐஸ்பெர்க்னு சொல்லுவாங்க சும்மா மேலோட்டமாக பார்த்துக்கிற மாதிரி தெரியும் இதை வந்து ஆழமாக பார்க்கணும் ஏங்க தமிழ்நாட்டில் கொள்ளையோ கொள்ளை நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஆயிரம் கோடி ஒரு தூசு ஒரு நாளைக்கு நடக்கிற சொல்லிக்கிறாங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடக்கிறது சொல்கிறாங்க வருஷம் உள்ள நடக்கிறது நான் ஏற்கனவே க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி பெரிய பேர் எடுத்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு அன்னைக்கே ஊழல் சொல்லியிருக்கிறேன் ஆச்சுங்களா அதனால் வந்து ஈடி வந்து குறைச்ச மதிப்பு ரொம்ப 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 குறைச்ச மதிப்பிட்ருக்காங்க தமிழ்நாட்டில் டாஸ்மாக் நடக்கிறத தமிழ்நாட்டில் பத்தொன்பது மதுபான ஆலைகளில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த மதுக்கு கூட வந்து டேக்ஸ் கட்டுறதே இல்லை டேக்ஸ் கட்டாமல் தான் கொண்டு போய் கொடுக்குறான் அதனால் இதை வந்து தனியாக ஒரு அலுவலகத்தை மட்டும் இல்லை ஒரு மாவட்டந்தோறும் அலுவலகங்கள் வந்து இடி முழு பணியாற்றி நேர்மையான அதிகாரிகளை வச்சு கொண்டு வந்தால் இதே தமிழ்நாடு அரசு தொழிற்சி கட்டுறதுக்கு எதுவும் வேண்டாம் அது முறையாக பண்ணணும் இந்த அறிக்கை கொடுத்துட்டு இப்படி தான் வந்து மேலோட்டமாக வந்து ட்ரோன் வச்சு மணல் பள்ளியை ஆய்வு பண்ணிவிட்டு அந்த ஃபைலை தூங்க போட்ட மாதிரி இதையும் செஞ்சீங்கன்னா ஈடியும் தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு இது அரசியல் ரீதியாக இயங்க போ இயங்குது இங்கே குற்றச்சாட்டுக்கு ஆளாகமே தவிர இந்த குற்றச்சாட்டு வந்து சொன்னால் பத்தா அறி கொடுத்தா பத்தா இதில் மேற்கொண்டு இதில் யாருக்கு இந்த ஆயிரம் கோடி ரூபா போயிருக்குது இந்த ஆயிரம் ரூபா யாருக்கு போய் சேர்ந்துருக்குது இதனுடைய அதை கண்டுபிடிச்சு அவர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும் அதுதான் ஈடியினுடைய வேலை ஆமாம் விடுதலை சிந்தைகள் கட்சி அதே தான் கேட்குறாங்க ரெண்டு அணியும் ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதாவது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதன்முறையாக இந்த மூன்றாவது கூட்டணியில் ஒன்றா இருந்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து அன்று ரெண்டு பேருமே வந்து அன்றைக்கி திமுக கூட்டணியில் ஒன்றா இருந்தோம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தனியாகவே வந்து மக்கள் நல கூட்டணி மக்கள் கூட்டணின்னு சொல்லிட்டு பீப்புள்ஸ் சொல்லிட்டு நான் விடுதலை சிறிகள் மக்கள் கண்ணப்பன் மூலபயர் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிறோம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏறப்போ இருபத்தி இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் தேவேந்திரவாடர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஹெஜ்யூல்டு காஸ்ட் மக்கள் இருக்கிறார்கள் இருபத்தஞ்சு சதவீதம் மக்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு ஒரு சதவீதம் கால் சதவீதமும் இல்லாதவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க வெறும் திமுகனுடைய மாவட்ட செயலாளர் தி அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் காங்கிரஸ் கட்சி மாவட்ட செயலாளர் என்ற அந்த பட்டத்தை மட்டும் கட்சியை மட்டும் புதிச்சுட்டு அவங்களே காலகாலமாக இந்த இந்த திருவாரூர் மாவட்டத்துலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் எல்லா மாவட்டங்களும் எல்லா பதவிகளையும் பிடிச்சிக்கிறாங்க அப்போ நாங்களாம் இப்படியே போயிட்டு இருந்தா அதனால் வந்து திருமாவளன் சரி வேறு யாரும் சரி தமிழ்நாட்டில் வரக்கூடிய காலகட்டங்களில் தேர்தல் கூட்டணின்னு சொன்னால் அமைச்சரவையிலும் பங்கு கொடுக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி அதோட கலந்துக்கிறது தான் சரியாக இருக்க முடியும் அது இல்லாமல் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கிவிட்டு இப்படித்தான் சட்டமன்றத்துக்குள்ளே போய் அவங்க பேசுகிறத கேட்டு அப்போ கை கட்டி வர வேண்டியிருக்கும் அதனால் அமைச்சரவையிலும் பங்கு பெற்றால் தான் லட்சோபலட்சம் கோடான கோடி மக்கள் ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஏதாவது உருப்படியாக நன்மை செய்ய முடியும் ஊழல்லாத ஆட்சியை அமைக்க முடியும் டாஸ்மாக அறவே ஒழித்து கட்ட முடியும் அதனால் தம்பி கூட இந்த அந்த கருத்தை சொல்லிட்டு இருந்தால் பார்த்தார்

திருமணம் அதுல இருந்து வெளியே தான் என்னுடைய வேண்டுகோள் தமிழக அரசு தமிழக அரசு கடல்ல போயிட்டு கடன் வாங்கினா திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு அது பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஆமா ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஒன்பது லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபா வந்து கடன் இருக்குதுங்க மூணு லட்சம் கோடி கடன் இருக்கிற அன்னைக்கே தமிழ்நாடு மூழ்கிச்சுன்னு சொல்லித்தானே இவங்க வந்து பேசினாங்க வந்தப்பெல்லாம் ஒன்றரை லட்சம் கோடி கூசாமல் கடன் வாங்குறீங்க அவங்க நோக்கம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரமாட்டோம் முடிஞ்ச அளவு கடனை வாங்கி ஆச்சுங்களா எவ்வளோ கமிஷன் எடுக்க முடியுமோ அடிச்சுட்டு போயிடுவோம் வரக்கூடியவங்க சிரம் சிரமப்பட்டுங்கிறது அவங்க அந்த பரந்த மனப்பான்மையோடு தான் கடனை வாரி வாங்கி வாங்கி குவிக்கிறாங்க எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரே அஜெண்டா நான் யார் தலைவர் யார் கட்சிகள்லாம் பார்க்க ஆட்சியில் பங்குன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அவர்களோடு சொல்லிட்டேன் நீ கேட்டீங்க இல்லையா எல்லோரும் ஆட்சியில் பங்கு என்ற ஒற்றை எஜெண்டாவில் எல்லாரும் அது அந்த புள்ளிக்கு வரணும் இனிமேல் தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒற்றை கட்சியினுடைய அந்த ஆட்சி அண்ணா திமுக என்ற அந்த ஒற்றை கட்சியினுடைய ஆட்சி முறை ஒழிக்கப்படணும் அந்த ரெண்டு கட்சியினுடைய ஒற்றை கட்சி ஆட்சி முறை ஒழிக்கப்படாமல் இது டாஸ்மார்க் ஊழலையும் ஒழிக்க முடியாது ரோடு ஊழலையும் ஒழிக்க முடியாது வறுமையும் ஒழிக்க முடியாது தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வராது அதனால தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே இந்த ஒரு புள்ளியில் இணையணுங்கிறது என்னுடைய சார் திமுக ரெண்டு வரல வரலாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்புறம் ரெண்டு கட்சிகளும் இல்லையா அது பார்க்கலாங்க அப்படி சொல்லி எப்படி நிற்கிறான்னு பார்த்துக்கோ பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவங்க ஒருத்த கால்தான் நிற்க முடியும் ரெண்டு கால நிற்க முடியாது எங்கள் பேர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அது பிளவு இருந்தா ஒரு நதி ஒரு இடத்துல சில நல்ல ரெண்டாக பிரியும் மூணாக பிரியும் மீண்டும் ஒன்று சேரும் மீண்டும் பிரியும் ஒன்று சேரும் அதெல்லாம் அதுக்குள்ள போக வேண்டாம் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மட்டும்தான் டார்கெட்ஸ் திமுகவை ஆட்சி அதிக அமற்றணும் அதே சமயத்தில் அது ஒற்றை ஆட்சிக்கான கூட்டணியாக கூடாது அதில் கூட்டணி ஆட்சி இரு பங்கு என்ற அந்த அந்த அஸ்திரத்தை கூட தான் நிற்கும் இப்போ எடுத்து நான் கேள்வி நான் பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக பல கட்சியாக பிரிஞ்சிட்டு இருக்கு ஸோ இப்போ அதுக்காக தான் இந்த கேள்வி வேறு இல்லை என்னுடைய வேண்டுகோள் அவங்க வந்து இந்த மாத சமயத்தில் அதிமுக தங்களுடைய சா சாதாரண சிறு சிறு வேறுபாடுகளை எல்லாம் வெளியே வராமல் இருந்தால் நல்லது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி அவர்கள் வந்து ஒற்றுமை காத்தால் நல்லது இருக்குது என்னுடைய பாஜக ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க அதை பற்றி கருத்து இப்போ வந்து யாருடைய ஆட்சியும் கொடுக்கணும் இல்லை நாம் யாருடைய ஆட்சி அதான் ஆட்சி போயிடுச்சேன் அது அண்ணாத்திரை ஆட்சியாக இருந்தாலும் சரி கருணாதி ஆட்சியாக இருந்தாலும் ஜெயலலிதா ஆட்சியே எம்ஜிஆர் ஆட்சி ஆட்சி போயிடுச்சு இனிமேல் கூட்டாட்சி அதுதான் நம்ம மொத்தம் விட்டு தட்டும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து எல்லோருடைய எல்லா எல்லா மக்களுடைய பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்கணும் அதனால் கூட்டாட்சி இது புதிய இருக்கு சார் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது அதனால தான் ஒழுங்கு சார் சொல்லிட்டு ராமதாஸ் கருத்து சொல்லியிருக்காரு அதை பற்றி சொல்லுங்கள் சார் சார் நான் எங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இங்கே வந்தேன் அப்போது தமிழ் அதே அந்த ஒன்றரை லட்சம் கோடி உலக போட்டு தான் அதுக்கு வந்து அந்த பெருசாக தான் வந்தேன் நாங்கள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் மது போதை புகை மூன்றால் வந்து தமிழ்நாடு சீரழிக்கப்படுது வச்சுங்களா இந்த காவல்துறைக்கு தெரியாமலாம் வந்து இதெல்லாம் நடக்குது வச்சுங்களா இதே ராமேஸ்வரம் கடற்கரையில் மிகப்பெரிய அளவுக்கு போதைப் பொருள் அதை வந்து ஒரு ஆயிலாக கஞ்சா ஆயிலில் கொண்டு தான் சொல்கிறாங்க அதை வந்து தமிழ்நாட்டுடைய உச்ச அதிக அதிகாரத்தில் மையத்தில் இருந்து ஃபோன் பண்ணோன்னே அதை விட்டுதான் சொல்கிறாங்க ஸோ இது மாதிரியெல்லாம் பல தவறுகள் வந்து வந்து பொருள் தமிழ்நாட்டில் ச நடமாட்டத்துக்கு அதிகம் விட்டுட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டு இளைஞர்களே ஆண்கள் அப்பா அம்மா அண்ணன்மார்கள் மது கொடுத்து படுக்க வச்சுட்டாங்க தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து அவங்கள இளைஞர்கள் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் அவர்கள் வந்து கஞ்சா போதைக்கு ஆளாகிறாங்க ஸோ இப்படி தமிழ்நாடு ஒரு குடும்பம் ஆட்சி இருக்கணும் அப்படின்க்காக தமிழ்நாடு முழுக்க ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பத்து குடும்பம் இருபது முப்பது குடும்பம் ஒரு ஆயிரம் குடும்பம் நல்லாக்கணுக்காக ரெண்டரை கோடி குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் நாசமாக்கப்படுகிறது அரசு ஊழியர்கள் பட்ஜெட்டில் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க அவர்கள் வலுவாக போராடணும் அவங்க பக்கம் துணையாக நிற்கும் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ